அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
ஜாஃபர்.
ஓகே, உங்களுக்கு ஒரு கொஸ்டின், ஓகேவா? ஸோ நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு எத்தனையோ மக்கள் நம்மள மாதிரி இளைஞர்கள் கூட பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க, கரெக்டா?
கண்டிப்பா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில பள்ளிவாசலை நிர்வகிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் இவர்கள், ஆணித்தனமா அடிச்சு சொல்றேன்.
ம்.
அப்படிப்பட்ட யார் நபர்கள் யார் யார் நிர்வகிக்கணும், அவங்களுக்கான தகுதி என்ன?
ஆ
அல்லாஹ் சொல்ற தகுதி.
முதல் தகுதி பார்த்தீங்கன்னா இணை வைப்பு இல்லாதவராக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ அதாவது பித்தத்தான காரியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கணும் முக்கியத்துவம். அதே மாதிரி அனாச்சாரமான விஷயங்கள், அதாவது வரதட்சணை திருமணமாக இருக்கட்டும், வட்டி வாங்குற ச- விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து முற்றிலும் விலகியவராக இருக்கணும். அல்லாஹ் மட்டும் நம்பி ஓரிரை கொள்கைக்கு தாவா செய்யக்கூடியவராக இருக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பதில் சிறப்பா இருந்துச்சு. அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், அல்லாஹ்வையும் மறுமையினாலையும் நம்பி, அல்லாஹ்வையும் மறுமையினாலையும் நம்பி, அல்லாஹ்வுக்கு ஒருபொழுதும் இணை கற்பிக்காமல் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவராக, மேலும் மற்ற யாருக்கும் பயப்படாமல் அல்லாஹ் ஒருவனுக்கே பயப்படக்கூடியவராக இருப்பவர் மட்டும்தான் பள்ளிவாசலை நிர்வகிக்க வேண்டும்.
ம். மறுமை நாளையும் நிர்வகி-
எப்படி பள்ளிவாசலை நிர்வகிக்கிறது யார் வேணா நிர்வகிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற ரூல்ஸ் எப்படி? யார் ஒருத்தவங்க நல்ல ஊர்ல வசதியா இருக்கிறாங்களோ அவங்கள பள்ளிவாசலுக்கு தலைவராகவோ பொருளாளராகவோ போட்டுடுறாங்க.
ம்.
ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய வரைமுறை என்ன தெரியுமா? தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை தர வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே தான் வணங்க வேண்டும், யாருக்கும் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம். யாருக்கும் அஞ்சாத இருக்கும், அல்லாஹ்வுக்கு மட்டும் அஞ்சு.
அந்த இடத்துல பள்ளிவாசலில் இருக்கக்கூடியவங்க யாருக்கும் பயப்படக்கூடாது.
கண்டிப்பா
இன்னைக்கு பார்க்கலாம், எத்தனையோ பள்ளிவாசல்கள்ல பிதுகத்தான காரியங்கள், ஷிர்கான காரியங்கள் நடக்கும்போது என்ன நினைப்பாங்க? நம்ம இதை ஓங்கி உரைக்க சொன்னா அவன் நம்மளை கேள்வி கேட்பானோ, இவன் நம்மளை கேள்வி கேட்பானோ, இவன் தொழு வர மாட்டானோ, அவன் தொழு வர மாட்டானோ சொல்லி மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையா?
கேட்பேன். ம்.
அப்படி நினைப்பவர்கள் பள்ளிவாசலை நிர்வகிக்க தகுதியற்றவர்கள்.
கண்டிப்பா நிரூபிக்க தகுதியற்றவர்.
தகுதியானவர்கள் யார்? அல்லாஹ் வரைமுறைத்திருக்கிறான்.
ஆ
இன்ஷா அல்லாஹ் அதை அறிந்த மக்களாக நம்ம இருக்கணும். அஃபலா ததக்கரும்.
Sindhika Maatirgala?